நல்ல ஆள் தானே, அதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் வேலையை முடிச்சிருவாரு. முக்கால்வாசி முடிஞ்சுச்சு.
சார்.
ம்.
ஒயர் தான் எரிஞ்சிருந்தது, ஆனால் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பக்காவா. இனிமேல் எந்த ப்ராப்ளம் வராது. பில்லு 700 ரூபா.
ஓகே ப்ரோ, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் 2 நாள் அனுப்பிச்சி விட்றேன்.
ஏன் யோகா, நம்மகிட்ட தான் காசு இருக்கே, இப்பயே கொடுத்து விட்டுறலாமே.
அப்படியே சொல்லி சொல்லி எனக்கு பழக்கமாயிடுச்சுண்ணே. விடுங்க, ஒரு 2 நாள் கழிச்சு கொடுக்க போகிறோம், அதில் என்ன ஆக போகுது?
அது தப்புப்பா. வேலை செய்யறதுக்கான காசை நம்ம வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொன்னோன்னு வையேன், அதை விட பெரிய பாவம் எதுவுமே இல்லை. நமக்கு அந்த 700 ரூபான்றது பெரிய விஷயம் இல்லை, ஒரு நாளைக்கான சாப்பாடு செலவு. ஆனா அவங்களுக்கு ஒரு நாளோட உழைப்பு. இந்த 700 ரூபான்றது அவங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு. நம்ம கிட்ட 2 நாள் சும்மா இருக்கிறதுக்கு இன்னைக்கு செலவுக்கு அவனுக்கு உபயோகமா இருக்கும்ல. கோச்சிக்காம அவனை கூப்பிட்டு கொடுத்துரு.
சரிண்ணே. ஹலோ வேலு, கொஞ்சம் வந்து உங்கள் பணத்தை வாங்கிட்டு போயிடுறீங்களா? ஆ வாங்க, இந்தாங்க வேலு.
Thank you sir.